நான் ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட கால் கப் அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்க்குறதுனால இந்த அடை வந்து நல்லா முருகலாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இந்த மிளகும் சீரகமும் சேர்க்குறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதில் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கேரட் பொடியாக துருவி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. இப்போ பாதி தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். தக்காளி சேர்க்கறதுனால நமக்கு அந்த லைட்டான புளிப்பு டேஸ்ட் வந்து கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் தக்காளி சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ரொம்பலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சதை இந்த கோதுமை மாவில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இதில் எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இது வந்து ஒரு அடை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்திங்கன்னா போதும். மாவில் வந்து ஆல்ரெடி உப்பு சேர்த்ததுனால இதில் வந்து உப்பு நான் சேர்க்கலை. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அடை மாவு பதத்துக்கு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு அடை மாதிரி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். அதுக்குள்ளேயும் நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் தேங்காய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் பழுத்த மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்திங்கன்னா சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை வந்து சேர்த்துருக்கேன்.
இது கூட ஒரு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு பல் பூண்டு வந்து இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கெட்டியான சட்னியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் கலந்துருக்கேன். இது வந்து நல்லா கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணி கொட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலையில மிளகா வத்தல் வந்து சேர்த்துட்டு இதோட கொட்டிடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கெட்டி தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ அடை வந்து எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். இப்போ மாவு வந்து நல்லா இந்த மாதிரி உரி வந்திருக்கு. மாவு வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துருக்கேன். இது வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நம்ம ஆப்ப சோடாவோ ஈஸ்டோ எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். அப்படியே நம்ம தோசை மாதிரி ஊற்றிடலாம். இப்போ ஒரு தோசை தவா நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு ஒரு டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அடை வந்து ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் ஊற்றிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றி கொடுக்கணும். நம்ம இதில் வெங்காயம் கேரட் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். சுற்றி நல்லா எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா முருகலாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விடணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை மெதுவாக திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை மாவு அடை வந்து ரெடி ஆகிட்டு இதை தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி அடை மாதிரி ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் கோதுமை அடையும் அதுக்கு தொட்டு கோதுமை அடை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.